வருது நிறையா. நீ என்ன செய்ய மாட்டேன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் உன் மேலே கொஞ்சம் என்ன ஊரை சொல்லுது, என்ன செய்யுது ஊரே சொல்லுது.
ஓய், என்ன சொல்றது?
வந்தா வா சொல்கிறேன் வா. நான்
என்ன சொல்றது? ஊரே சொல்றா,
அதாவது ஒரு சில விஷயத்தை வந்து சவுண்டாக சொல்லி ஊருக்கு பப்ளிக் பண்ண முடியாதுல்ல.
ஊர் சொல்றதா இல்லை?
ஊர் தான் சொல்லுது. ஒரு 3 நாள் சொல்லிட்டுக்கு வா, யாருன்னு சொல்கிறேன் வா.
ஊரே சொல்லுது, ஊரே சொல்லு. ஊருக்கு என்ன வாயா இருக்கே ஏடா
அப்புறம் எதுக்கு சொல்கிறாங்க, குலைக்காத நாயும் இல்லை, குறை சொல்லாத ஊரும் இல்லை. ஆ, குலைக்காத நாயும் இல்லையா,
வைக்காத. ஆ,
குறை சொல்லாத ஊரும் இல்லையா.
அப்படியா?
ஆமாம்,
ஊரை கொண்டு சொல்லுது, மனுஷன் தானே கொண்டு
இது பழமொழி தான். ஏப்பா அதுக்காண்டி
திரும்பிச்சா தண்ணி
அங்கே தான் வருது.
அந்த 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 இருக்கிற மண்ணள்ளி வைக்கிறேன். இங்கிட்டு இங்கிட்டு வர அங்கிட்டு கிழக்கு மேற்க போனான் போயிடுறேன்.
எங்கிட்ட
அது சோதிக்கிறான்.
கிழக்கையா மேற்கா?
ஆ,
இல்லை அப்படி போகலாம், போகாது, மேடு இருக்குது.
போனாலும் போக தண்ணிக்கிட்டு வரையில பெரியல
அது பெரிய மாதம் போகும். அங்கே ஒரு மோட்டையை பாரு, எத்தனை மோட்டைன்னு பாரு அந்த இதில்.
ஓட்டேன்.
இங்கே வந்து பாரு, அந்த அந்த வாய்க்கால், அதெல்லாம் வாய்க்கால் நல்லா போட்டு தானே. இங்கிட்டு இங்கிட்டு என் கைக்கு நேராக
ஆமாம்,
எத்தனை மோட்டர் இருக்கு பாரு, எப்படி ஒரு 10-20 மோட்டர் இருக்குது அநியாயத்துக்கு. அந்த குண்டில் தண்ணியை நிற்காதப்ப எப்பயுமே.
நான் சொல்கிறேன் சரி, முதல்ல அங்கே போய் அந்த அந்த சோதி ரெண்டு அடா அடா போ.
அல்ல, அது கொஞ்சம் லேட்டாகட்டும். தண்ணியை நம்ம தண்ணியை கால் கூட வைக்கல, நீ வேறு. இங்க வாப்பா, ஏய்
மாட்டி மாட்டிக்கிட்டா
சொல்லிட்டு போ. அப்புறம் தேவையில்லாமல் ஊர் சொல்லிட்டு உண்மையாக போ. அப்புறம் என்ன குறை சொல்லாத.
போய் சொல்லு.
நான் நம்பலை, இருந்தாலும் ஒரு மனுஷன் சொல்ல முடியாது யாரும். எல்லாம் மனிதர்கள் தானே. மனிதர்கள் எல்லாம் மனிதர்கள் அல்ல, வாழும் தெய்வங்கள்.
ஹலோ மணி.
அப்பா தூங்குறாருப்பா.
அப்படியா? மறந்துட்டு தூங்கிட்டாரப்பா. வந்துட்டீங்களா ஸ்கூல்லேருந்து?
ஆ, வந்துட்டோம்ப்பா. நான் அப்பதான்
சரிங்கப்பா, சரிப்பா.
சரி, எந்திரிக்க கூப்பிட சொல்கிறேன்.
சரிப்பா, சரிப்பா.